அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து டெல்லி சுல்தானியம் முழு மாதிரி தேர்வு, அதாவது ஃபுல் டெஸ்ட் பார்க்க போகிறோம். ஐம்பது கேள்விகள் வந்து எடுத்திருக்கோம். இது வந்து செவன்த் புக்கிலிருந்தும் லெவன்த் புக்கிலிருந்தும் எடுத்திருக்கோம். இதுக்கு முன்னாடி வந்து எங்கள் சேனலில் சிந்துவெளி நாகரிகம் ஃபுல் டெஸ்ட் போட்டிருக்கோம். குப்தர்கள் வந்து ஃபுல் டெஸ்ட் போட்டிருக்கோம். இப்போ வந்து டெல்லி சுல்தானியம் கேள்விகள் பார்ப்போம். கேள்வி ஒன்று, குவத் உல் இஸ்லாம் மஸ்ஜித் என்னும் மசூதியை கட்டியவர். குவத் உல் இஸ்லாம் மஸ்ஜித் என்னும் மசூதியை கட்டியவர். Option A Qutbuddin Aibak. கேள்வி இரண்டு, நாற்பதின்மர் குழுவை ஒழித்தவர். நாற்பதின்மர் குழுவை ஒழித்தவர். Option B Ghiyasuddin Balban. கேள்வி மூன்று, தலைநகரை டெல்லியிலிருந்து தேவகிரிக்கு மாற்றியவர். தலைநகரை டெல்லியிலிருந்து தேவகிரிக்கு மாற்றியவர். Option D Muhammad bin Tughlaq. கேள்வி நான்கு, அடிமை வம்சத்தை சார்ந்தவர்களில் பொருந்தாதவர். அடிமை வம்சத்தை சார்ந்தவர்களில் பொருந்தாதவர். Option D Ghiyasuddin Tughlaq. இவர் வந்து துக்ளக் வம்சத்தை சார்ந்தவர். குத்புதீன் ஐபக், சம்சுதீன் இல்துமிஷ், கியாசுதீன் பால்பன் மூணு பேரும் வந்து அடிமை வம்சத்தை சார்ந்தவர்கள். கேள்வி ஐந்து, முகமது பின் துக்ளக் எத்தனை ஆண்டுகள் சுல்தானாக ஆட்சி புரிந்தார்? முகமது பின் துக்ளக் எத்தனை ஆண்டுகள் சுல்தானாக ஆட்சி புரிந்தார்? ஆப்ஷன் பி இருபத்தி ஐந்து ஆண்டுகள். கேள்வி ஆறு, குதுப் மினார் எந்த பாணியில் அமைக்கப்பட்டது? குதுப் மினார் எந்த பாணியில் அமைக்கப்பட்டது? Option C Indo Saracenic. கேள்வி ஏழு, நாற்பதின்மர் அல்லது சஹல்கானி என்ற குழுவில் இருந்த உறுப்பினர்கள் யாவர்? நாற்பதின்மர் அல்லது சஹல்கானி என்ற குழுவில் இருந்த உறுப்பினர்கள் யாவர்? அதாவது அவங்களாம் வந்து துருக்கியை சேர்ந்தவர்கள், துருக்கிய பிரபுக்கள். கேள்வி எட்டு, ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறில் டெல்லியில் சுல்தானாக அறிவித்து கொண்டவர். ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறில் டெல்லியின் சுல்தானாக அறிவித்து கொண்டவர். Option B Alauddin Khilji. கேள்வி ஒன்பது, ஜௌஹர் எனப்படும் சடங்கை நடத்தியவர்கள். ஜௌஹர் எனப்படும் சடங்கை நடத்தியவர்கள். ஆப்ஷன் டி ராஜபுத்திரர்கள். கேள்வி பத்து, இந்தியாவில் முதன்முறையாக முஸ்லிம்கள் அல்லாதவர் மீது ஜிசியா வரியை விதை விதித்தவர் விதைத்தவர்னு போட்டிருக்கேன் விதித்தவர். இந்தியாவில் முதன்முறையாக முஸ்லிம்கள் அல்லாதவர் மீது ஜிசியா வரியை விதித்தவர். Option A Qutbuddin Aibak.
கேள்வி பதினொன்று, பீகாரையும் வங்கத்தையும் கைப்பற்ற குத்புதீன் ஐபக்கிற்கு உதவிய துருக்கிய தளபதி. பீகாரையும் வங்கத்தையும் கைப்பற்ற குத்புதீன் ஐபக்கிற்கு உதவிய துருக்கிய தளபதி. Option C Bakhtiyar Khilji. கேள்வி பனிரெண்டு, மங்கோலியர்களை எதிர்க்க ஆதரவு கேட்ட ஜலாலுதீனுக்கு ஆதரவு தர மறுத்தவர். மங்கோலியர்களை எதிர்க்க ஆதரவு கேட்ட ஜலாலுதீனுக்கு ஆதரவு தர மறுத்தவர். Option D Shamsuddin Iltutmish. கேள்வி பதிமூன்று, துக்ளக் அரச வம்சத்தை தொடங்கியவர். துக்ளக் அரச வம்சத்தை தொடங்கியவர். Option B Ghiyasuddin Tughlaq. கேள்வி பதினான்கு, அலாவுதீன் கில்ஜியின் மேலாதிக்கத்தை ஏற்றுக்கொண்டவர்களில் தவறானது. அலாவுதீன் கில்ஜியின் மேலாதிக்கத்தை ஏற்றுக்கொண்டவர்களில் தவறானது. ஆப்ஷன் டி மதுரை நாயக்கர்கள். இது வந்து மதுரை பாண்டியர்கள் வரணும், மதுரை நாயக்கர்கள் கொடுத்துருக்கேன். தேவகிரி யாதவர்கள், துவாரசமுத்திரம் ஹொய்சாளர்கள், வாரங்கல் காக்கத்தியர்கள், மதுரை பாண்டியர்கள் இவங்க எல்லாமே வந்து அலாவுதீன் கில்ஜியின் மேலாதிக்கத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். கேள்வி பதினைந்து, யாரிடமிருந்து மங்கோலியர்கள் சட்லஜ் நதியை கடந்து படையெடுத்து வரமாட்டார்கள் என்னும் உறுதிமொழியை பால்பன் பெற்றார்? யாரிடமிருந்து மங்கோலியர்கள் சட்லஜ் நதி கடை நதியை கடந்து படையெடுத்து வரமாட்டார்கள் என்னும் உறுதிமொழியை பால்பன் பெற்றார்? Option B Hulagu Khan. கேள்வி பதினாறு, முதலாம் பானிபட் போரில் தோற்கடிக்கப்பட்டவர். முதலாம் பானிபட் போரில் தோற்கடிக்கப்பட்டவர். Option C Ibrahim Lodi. கேள்வி பதினேழு, மக்களின் நல்வாழ்க்கையில் அக்கறை கொண்ட இரக்கமுள்ள அரசராக அறியப்பட்டவர். மக்களின் நல்வாழ்க்கையில் அக்கறை கொண்ட இரக்கமுள்ள அரசராக அறியப்பட்டவர். ஆப்ஷன் சி ஃபிரோஸ் ஷா துக்ளக். அதாவது முகமது பின் துக்ளக் வந்து ரொம்ப கொடுமைக்காரராக அறியப்பட்டிருப்பாங்க. அதுக்கு அடுத்து வந்த ஃபிரோஸ் ஷா துக்ளக் வந்து மக்களுக்கு நிறைய நன்மைகள் செஞ்சிருப்பார். கேள்வி பதினெட்டு, இந்தியாவில் முஸ்லிம்களின் ஆட்சி முகமது கோரியால் எந்த நூற்றாண்டில் நிறுவப்பட்டது? இந்தியாவில் முஸ்லிம்களின் ஆட்சி முகமது கோரியால் எந்த நூற்றாண்டில் நிறுவப்பட்டது? ஆப்ஷன் பி பனிரெண்டாம் நூற்றாண்டு. கேள்வி பத்தொன்பது, பண்டகன் என்பது டேஷ் மொழிச்சொல். பண்டகன் என்பது டேஷ் மொழிச்சொல். ஆப்ஷன் ஏ பாரசீகம். பாக்கு பானு ஞாபகம் வச்சுக்கலாம். கேள்வி இருபது, கீழே கங்கை சமவெளி என்பன. கீழே கங்கை சமவெளி என்பன எந்த ஏரியாவை குறிக்குதுன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் டி பீகார் வங்காளம். கேள்வி இருபத்தி ஒன்று, குதுப்மினாரை கட்டி முடித்தவர். குதுப்மினாரை கட்டி முடித்தவர். Option B Iltutmish.
கேள்வி இருபத்தி இரண்டு, குதிரை மீது ஆண்கள் சவாரி செய்வதைப் போல கையில் வில் அம்புடன் அரச பரிவாரங்கள் சூழ ரசியாவும் சவாரி செய்தார் என்று கூறியவர். குதிரை மீது ஆண்கள் சவாரி செய்வதைப் போல கையில் வில் அம்புடன் அரச பரிவாரங்கள் சூழ ரசியாவும் சவாரி செய்தார் என்று கூறியவர். Option B Ibn Battuta. கேள்வி இருபத்தி மூன்று, சரியான வரிசையை தேர்ந்தெடு. ஆப்ஷன் ஏ வந்து சரியானது. ஃபஸ்ட்டு வந்து அடிமை வம்சம், இரண்டாவது வந்து கில்ஜி வம்சம், மூன்றாவது வந்து துக்ளக் வம்சம், நான்காவது வந்து சையத் வம்சம், ஐந்தாவது லோடி வம்சம். ஃபஸ்ட்டு வந்து அடிமை வம்சம், இரண்டாவது வந்து கில்ஜி வம்சம், மூன்றாவது துக்ளக் வம்சம், நான்காவது சையத் வம்சம், ஐந்தாவது லோடி வம்சம். கேள்வி இருபத்தி நான்கு, அலாவுதீன் கில்ஜியின் தலைமை தளபதி யார்? அலாவுதீன் கில்ஜியின் தலைமை தளபதி யார்? Option A Malik Kafur. கேள்வி இருபத்தி ஐந்து, முகமது பின் துக்ளக்கின் இயற்பெயர். முகமது பின் துக்ளக்கின் இயற்பெயர். Option C Juna Khan. கேள்வி இருபத்தி ஆறு, பொறுத்துக. ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஐந்தில் வந்து முகமது பின் துக்ளக் வந்து அரியணை ஏறுதல். ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறில் வந்து அலாவுதீன் கில்ஜி டெல்லி சுல்தான் ஆகுதல். ஆயிரத்தி இரநூத்தி பத்து வந்து குத்புதீன் ஐபக் மரணமடைந்த ஆண்டு. ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது வந்து ரசியா கொல்லப்பட்ட ஆண்டு. ஆப்ஷன் பி வந்து சரியானது. ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஐந்து முகமது பின் துக்ளக் அரியணை ஏறுதல். ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு அலாவுதீன் கில்ஜி டெல்லி சுல்தான் ஆகுதல். ஆயிரத்தி இரநூத்தி பத்து ரசியா குத்புதீன் ஐபக் மரணமடைந்த ஆண்டு. ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது ரசியா கொல்லப்பட்ட ஆண்டு. மூ மூன்றும் நான்கும் வந்து நேராகவே பொருந்திருக்கு. கேள்வி இருபத்தி ஏழு, சரியான இணையை தேர்ந்தெடு. சரியான இணையை தேர்ந்தெடு. ஆப்ஷன் டி அனைத்தும் வந்து சரியான இணை தான். ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஐந்து மதுரை வந்து தனி சுல்தானியம் ஆகும். ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஆறில் வந்து வங்காளம் சுதந்திர அரசாக மாறும். ஆயிரத்தி முந்நூற்றி மூன்று வந்து சித்தூர் சூறையாடல். ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு வந்து தைமூர் படையெடுப்பு. இந்த தைமூர் படையெடுப்பு, சித்தூர் சூறையாடல் எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ். எல்லாமே ஆண்டுகள் ஞாபகம் வச்சுக்கணும். கேள்வி இருபத்தி எட்டு, அடிமை வம்சம் ஆட்சியை நிறுவியவர். அடிமை வம்சம் ஆட்சியை நிறுவியவர். Option A Qutbuddin Aibak. கேள்வி இருபத்தி ஒன்பது, லோடி வம்ச ஆட்சியை தோற்றுவித்தவர். லோடி வம்ச ஆட்சியை தோற்றுவித்தவர். Option A Bahlul Lodi. கேள்வி முப்பது, பொறுத்துக.
வங்காள ஆளுநர் வங்காள ஆளுநர் வந்து துக்ரில் கான், காராவின் ஆளுநர் வந்து அலாவுதீன் கில்ஜி, பஞ்சாப் ஆளுநர் வந்து பஹலூல் லோடி. ஆப்ஷன் பி வந்து சரியானது. வங்காள ஆளுநர் துக்ரில் கான், காராவின் ஆளுநர் அலாவுதீன் கில்ஜி, பஞ்சாப் ஆளுநர் பஹலூல் லோடி. அதாவது இவங்களாம் வந்து அந்த வங்காளத்துக்கு இவங்க வந்து ஆளுநராக இருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து இவர் சுல்தானா மாறுவார் அலாவுதீன் கில்ஜி. கேள்வி முப்பத்தி ஒன்று, மதராசா என்பது மதராசா என்பது ஆப்ஷன் சி கல்வி நிலையங்கள். கேள்வி முப்பத்தி இரண்டு, அரேபியரின் சிந்து படையெடுப்பு குறித்து எழுதப்பட்ட நூல் எது? அரேபியரின் சிந்து படையெடுப்பு குறித்து எழுதப்பட்ட நூல் எது? ஆப்ஷன் பி சச்நாமா. கேள்வி முப்பத்தி மூன்று, தைமூர் மத்திய ஆசியாவில் மற்றும் டேஷ் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளை ஆட்சி செய்தார். தைமூர் மத்திய ஆசியாவில் டேஷ் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளை ஆட்சி செய்தார். அதாவது இந்தியாவை கைப்பற்ற வரதுக்கு முன்னாடி அவர் வந்து மத்திய ஆசியாவில் சாமர்கண்ட் சாமர்கண்ட் பகுதியை வந்து ஆட்சி செஞ்சிருப்பார். ஆப்ஷன் டி வந்து சரியானது. கேள்வி முப்பத்தி நான்கு, தைமூர் படையெடுப்பால் அதிக பாதிப்புக்கு உள்ளான பகுதி. தைமூர் படையெடுப்பால் அதிக பாதிப்புக்கு உள்ளான பகுதி ஆப்ஷன் ஏ டெல்லி, இரண்டாவது வந்து பஞ்சாப். கேள்வி முப்பத்தி ஐந்து, பாரசீகத்தை சார்ந்த புகழ்பெற்ற கவிஞரான அமீர் குஸ்ருவை ஆதரித்தவர். பாரசீகத்தை சார்ந்த புகழ்பெற்ற கவிஞரான அமீர் குஸ்ருவை ஆதரித்தவர். Option C Ghiyasuddin Balban. கேள்வி முப்பத்தி ஆறு, தேவகிரி யாதவ அரசர் ராமச்சந்திரனை தோற்கடித்தவர். தேவகிரி யாதவ அரசர் ராமச்சந்திரனை தோற்கடித்தவர். Option B Alauddin Khilji. கேள்வி முப்பத்தி ஏழு, ஆயிரத்தி நானூற்றி பதினான்கில் சையது வம்சத்தை தோற்றுவித்தவர். ஆயிரத்தி நானூற்றி பதினான்கில் சையது வம்சத்தை தோற்றுவித்தவர். Option C Khizr Khan. கேள்வி முப்பத்தி எட்டு, ஆயிரத்தி ஐநூற்றி நான்கில் ஆயிரத்தி ஐநூற்றி நான்கில் தலைநகரை டில்லியிலிருந்து ஆக்ராவிற்கு மாற்றியவர். ஆயிரத்தி ஐநூற்றி நான்கில் தலைநகரை டில்லியிலிருந்து ஆக்ராவிற்கு மாற்றியவர். Option B Sikandar Lodi. கேள்வி முப்பத்தி ஒன்பது, தனது படைகளில் பணியாற்றியோருக்கு இக்தாக்களை வழங்கியவர். தனது படைகளில் பணியாற்றியோருக்கு இக்தாக்களை வழங்கியவர். Option B Iltutmish. கேள்வி நாற்பது, முகமது பின் துக்ளக் நிலவரியை உயர்த்தியதன் விளைவாக விவசாயிகள் கிளர்ச்சி எங்கு வெடித்தது? முகமது பின் துக்ளக் நிலவரியை உயர்த்தியதன் விளைவாக விவசாயிகள் கிளர்ச்சி எங்கு வெடித்தது? Option C Doab. கேள்வி நாற்பத்தி ஒன்று, நிலவரியை பணமாக வசூலிக்கப்பட வேண்டும் என்ற ஆணையை பிறப்பித்தவர். நிலவரியை பணமாக வசூலிக்கப்பட வேண்டும் என்ற ஆணையை பிறப்பித்தவர்.
Option A Muhammad bin Tughlaq. கேள்வி நாற்பத்தி இரண்டு, இராணுவ அதிகாரிகளுக்கு வழங்கப்பட வேண்டிய ஊதியத்திற்காக கொடுக்கப்பட்ட நிலம். இராணுவ அதிகாரிகளுக்கு வழங்கப்பட வேண்டிய ஊதியத்திற்காக கொடுக்கப்பட்ட நிலம். ஆப்ஷன் பி இக்தா. கேள்வி நாற்பத்தி மூன்று, டெல்லி சுல்தான்கள் ஆட்சியில் கடல் வணிகத்தில் ஆதிக்கம் செலுத்தியவர்கள். டெல்லி சுல்தான்கள் ஆட்சியில் கடல் வணிகத்தில் ஆதிக்கம் செலுத்தியவர்கள். ஆப்ஷன் சி குஜராத்திகளும் தமிழர்களும். கேள்வி நாற்பத்தி நான்கு, ஆயிரத் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் அடிமைகளை வைத்ததற்காக புகழ் பெற்றவர். ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் அடிமைகளை வைத்ததற்காக புகழ் பெற்றவர். Option D Feroz Tughlaq. கேள்வி நாற்பத்தி ஐந்து, வடமேற்கு இந்தியாவைச் சேர்ந்த ராஜபுத்திர முஸ்லிம் இனத்தினர் டேஷ் என்று அழைக்கப்பட்டனர். வடமேற்கு இந்தியாவைச் சேர்ந்த ராஜபுத்திர முஸ்லிம் இனத்தினர் டேஷ் என்று அழைக்கப்பட்டனர். ஆப்ஷன் பி மியோக்கள். கேள்வி நாற்பத்தி ஆறு, அலாய் தர்வாசாவை கட்டியவர். அலாய் தர்வாசாவை கட்டியவர். Option C Alauddin Khilji. கேள்வி நாற்பத்தி ஏழு, ஷாநாமா என்னும் நூலை எழுதியவர். ஷாநாமா என்னும் நூலை எழுதியவர். Option B Firdausi. கேள்வி நாற்பத்தி எட்டு, எந்த நூற்றாண்டில் வங்கத்தில் பட்டுப்புழு மையங்கள் நிறுவப்பட்டன? எந்த நூற்றாண்டில் வங்கத்தில் பட்டுப்புழு மையங்கள் நிறுவப்பட்டன? ஆப்ஷன் டி பதினைந்தாம் நூற்றாண்டு. கேள்வி நாற்பத்தி ஒன்பது, தைமூர் தான் கைப்பற்றிய பகுதிகளுக்கு யாரை ஆளுநராக நியமித்துச் சென்றார்? தைமூர் தான் கைப்பற்றிய பகுதிகளுக்கு யாரை ஆளுநராக நியமித்துச் சென்றார்? Option D Khizr Khan. கேள்வி ஐம்பது, மம்லுக் என்னும் டேஷ் வார்த்தைக்கு அடிமை என்று பொருள். மம்லுக் என்னும் டேஷ் வார்த்தைக்கு அடிமை என்று பொருள். ஆப்ஷன் பி அரபு. இங்கே வந்து டெல்லி சுல்தான்கள் எ எத்தனை வம்சங்களாக பிரிஞ்சிருந்தாங்க, யார் யார் அந்த வம்சத்தில் இருந்தாங்கன்னு கொடுத்துருக்கோம். டெல்லி சுல்தான்கள் வந்து வந்து மொத்தம் ஐந்து வம்சங்கள். ஒன்று அடிமை வம்சம், இரண்டு கில்ஜி வம்சம், மூன்று துக்ளக் வம்சம், நான்கு சையத் வம்சம், ஐந்து லோடி வம்சம். அது ஆண்டுகள் என்னென்ன எல்லாமே கொடுத்துருக்கோம். அடிமை வம்சம் குத்புதீன் ஐபக், சம்சுதீன் இல்துமிஷ், ரஷ்யா கியாசுதீன் பால்பன். கில்ஜி வம்சத்தில் வந்து ஜலாலுதீன் கில்ஜி, அலாவுதீன் கில்ஜி ரெண்டே பேர் தான். அடுத்து துக்ளக் வம்சத்தில் வந்து கியாசுதீன் துக்ளக், முகமது பின் துக்ளக், ஃபிராஷா துக்ளக். சையது வம்சத்தில் வந்து கிசிர் கான் அவர் வந்து தோற்றுவிப்பார். அடுத்து முடிச்சதாக வந்து அலாவுதீன் ஆலம் ஷாவை கொடுத்துருக்காங்க. அடுத்து லோடி வம்சம் பஹலூல் லோடி, சிக்கந்தர் லோடி, இப்ராஹிம் லோடி. இதை ஒரு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டாக கூட எடுத்துக்கலாம். ஒவ்வொரு வம்சமாக வந்து நாங்கள் ஸ்க்ரோல் பண்ணுறோம்.
அவ்வளோதான். டெஸ்ட் எழுதிட்டு எவ்வளோ மார்க்ஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.